புவியெங்கும் நிறைந்துள்ள ரிஷபராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நமது இந்த ரிஷபம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமான ரிஷபராசி பலன்களை மட்டும் வழங்கி வருகிறோம். நமது ரிஷபராசி நண்பர்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடவும். இதுவே எங்களுக்கு ஒரு சிறந்த ஊக்கத்தினை அளிக்கும். இன்றைய ரிஷபராசி கிரக பலன்களை காணலாம்.
இன்றைய தினம் 20.06.2021 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினம் நம்ம ரிஷபராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதி சுக்கிரன் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சூரியனோடு இணைந்துள்ளது. மேலும் அது குரு பார்வையையும் பெறுகிறது. புதனோடு பரிவர்த்தனையும் பெற்றுள்ளது. ராசி அதிபதியை தவிர ஆறாம் இடத்தில் இருக்கும் சந்திரனையும் குரு பார்த்து கொண்டுள்ளது. புதிய வேலைவாய்ப்புகளுக்காக முயற்சி செய்து கொண்டிருந்தவர்களுக்கு இப்பொழுது மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும். வேலைவாய்ப்புகள் இன்று உறுதியாகும். ஏற்கனவே வேலைவாய்ப்பு கிடைக்கப்பெற்றவர்கள் இன்று பதவி உயர்வு, சம்பள உயர்வு, விரும்பிய பணியிட மாற்றம் ஆகியவற்றை பெறக்கூடிய யோகமான நாளாக அமைந்துள்ளது. மேலும் ஏற்கனவே பணியில் இருப்பவர்களுக்கு இன்று கூடுதலாக அலுவலக பொறுப்புகள் வந்து சேரும் நாளாகவும் அமைந்துள்ளது. தொழில் புரிபவர்கள் உங்களது தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த லாபங்களை பெறுவீர்கள். உங்களது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடனும் ஒற்றுமையுடனும் சண்டை சச்சரவுகள் இல்லாத அமைதியான குடும்பமாக உங்களை மனதை புரிந்து கொண்டு இன்று வாழும் நாளாக உள்ளது. உங்களது வளர்ச்சி பாதைக்கு மிகவும் வித்திட்டு அடித்தளமிட்டவர்களை இன்று நீங்கள் சந்தித்து மகிழக்கூடிய நாள். இன்றைய தினம் உங்களுக்கு திருமண வாய்ப்பு கூடி வந்துள்ளதால் நீங்கள் திருமண முயற்சிகளை இன்று தாராளமாக செய்யலாம். கண்டிப்பாக அது நிச்சயதார்த்தம் போன்ற தேதி குறிக்கக்கூடிய சுபமான முடிவில் இருக்கும். உங்களது பக்கத்து வீடு, அண்டை வீடு மற்றும் சுற்றத்தார்களுடன் இன்று நீங்கள் பகையை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. உங்களது ஆரோக்கியம் இன்று மிகவும் சிறப்பாக காணப்படுகிறது. அடுத்து நமது ரிஷபராசி தமிழன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணலாம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நல்ல பதவிகள் கிடைக்கும் நாளாக உள்ளது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சில உடல் உபாதைகள் ஏற்படலாம். காது, மூக்கு, தொண்டை போன்ற பகுதிகளில் சிலருக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்களது மன நிறைவான பணிகளை மட்டும் செய்து கொள்ள வேண்டும். ஏதாவது கையெழுத்திடும்போது உங்களது மனம் ஒப்புதல் தந்தால் மட்டுமே கையெழுத்திடுங்கள். இன்றைய தினம் தவறான செயல்களில் ஈடுபடுவதற்கு நீங்கள் துணை போய்விடக்கூடாது. இன்றைய தினத்தை மேலும் நன்மைகளை பெற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 5.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதுவே எங்களுக்கு சிறந்த ஊக்கமாக அமையும். Thank you friends, have a wonderful day.